நேற்றே விஜயோடைய செகண்ட் லுக், jananayagan படத்தினுடைய செகண்ட் லுக் வந்திருந்தது. என்னையா ஃபஸ்ட் லுக்கு விட்டீங்க, அதுக்குள்ளே உடனே செகண்ட் லுக்கான அந்த செகண்ட் லுக் கூட அப்புறமா பேசலாம் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி பேசலாம் அப்படின்னு முடிவானது. இதெல்லாம் தாண்டி தளபதி 69, இனிமேல் 69 கிடையாது, jananayagan அந்த படத்து மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்புக்கான காரணம் விஜயோடைய கடைசி படம்னு. தளபதி 70 இருக்கா இல்லையான்னு தெரியல. ஏன்னா இந்த படத்து மேலே இவ்வளோ எதிர்பார்ப்புக்கான காரணம் வந்து hvinoth. நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி தான் சமகால அரசியல், சமகால சம்பவங்கள், செய்தி ஊடகங்கள், செய்தித்தாள்களில் வந்த முக்கியமான நிகழ்வுகளை அவர் இதற்கு இயக்கிற திரைப்படங்கள் அதுதான். தீரன் அதிகாரம் ஒன்றாக இருக்கட்டும், சதுரங்க வேட்டையாக இருக்கட்டும், துணிவாக இருக்கட்டும், ஓகே. ஹெச் வினோத்துக்கு ஒரு முக்கியமான படம் பகவந்த் கேசரியோடைய ரீமேக்கான்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் அதிகாரப்பூர்வமாக தெரியல. நேற்று ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு அப்படி ஒரு ஃபர்ஸ்ட் லுக் ஒன்று விட்டுருந்தார். அந்த செல்ஃபி எடுத்துக்கிட்டு விஜய் நிற்கிறார் இல்லையா, அது கீழெல்லாம் சில தலைகள்லாம் கட்சிக்காரங்க மாதிரி இருக்காங்க வந்து, இல்லை கட்சி தலைவர்கள் மாதிரி, கட்சி தொண்டர்கள் மாதிரி, கட்சி நிர்வாகிகள் மாதிரி, குறிப்பாக யாரெல்லாம் மற்ற கட்சியில் இருக்கிறவங்களாம் அங்கே இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் டீகோட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அதிமுகவிலிருந்து இவங்க, திமுகவிலிருந்து அவங்க, பிஜேபியிலேருந்து இவங்க, நாம் தமிழர்லேருந்து ஒருத்தர் முக்கியமாக அவர் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. அது சோஷியல் மீடியாவில் ஓகே. ஏன்னா ஒரு டீசர் வந்தால் ஒரு டீகோட் பண்ணுவாங்க, ட்ரெய்லர் வந்தால் பண்ணுவாங்க, ஒரு கிளிம்ஸ் வீடியோ வந்தால் பண்ணுவாங்க, ஒரு ஃபஸ்ட் லுக்குக்கே பார்த்தா டீகோட் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின் பொழுது அதுக்கு ஒன்லி ஒன் காரணம் வந்து விஜய் தான். ஓகே, jananayagan சரியான டைட்டிலா இல்லை இதுவா அதெல்லாம் வேறுங்க. திரும்ப திரும்ப jananayagan jananayagan சொல்ல சொல்ல அது பிடிச்சி போயிடும், அதை கொண்டாட ஆரம்பிப்பாங்க. படம் தீபாவளிக்கா பொங்கலுக்கா ரிலீஸ், அதெல்லாம் தாண்டி 2026 எலெக்ஷனுக்கு விஜய்க்கு மிக மிக முக்கியமான படமாக இந்த படம் இருக்குன்றல மாற்று கருத்து இல்லவே இல்லை. அது காரணம் இந்த படம் நிச்சயமாக ஒரு அரசியல் பேசக்கூடிய கதையாக இருக்கணும். ஏன்னா பகவந்த் கேசரி இல்லை அப்படின் பொழுது ரொம்ப காலமாக இருக்கிற ஒரு டாக் என்னென்னா, இந்த கதை ஒரு ஒன்லைன் அப், ஒரு போலீஸ் அதிகாரி, அந்த போலீஸ் அதிகாரி நேர்மையான போலீஸ் அதிகாரி, அவருக்கு வந்து அரசியல்வாதிகளால் சில தொந்தரவுகள் இதெல்லாம் ஏற்படுது. சரி, நாம் அரசியலுக்குள்ளே வந்தால் என்ன, நம்ம கெத்து காமிச்சா என்ன, நம்ம பவரை காமிச்சா என்னன்னு அந்த போலீஸ் வேலையை விட்டுட்டு அவர் அரசியலுக்குள்ளே வராரு. என்ன மாதிரியான சம்பவங்கள் நடக்குதுன்னு இது ஒரு பக்கம் இருக்குது. ரைட், எதுன்னு இன்னும் தெரியல வந்து அது ஹெச் வினோத்தே சொன்னால் தான் உண்டு. ஒரு சமயம் இதுக்கப்புறம் வர அப்டேட்டுகள் ஒவ்வொன்றா ஒவ்வொரு அப்டேட்டாக வருது இல்லைங்களா, அதை வச்சு பேபி நம்ம முடிவு பண்ணலாம். அதையெல்லாம் தாண்டி உடனே நேற்று மாலை 4 மணிக்கெலாம் வந்து நான் ஆணையிட்டால் அப்படின்னு ஒரு சாட்டையை சோட்டுற மாதிரியான ஒரு ஸ்டில் ஒன்று வந்தது. எம்ஜிஆருடைய அரசியலை தொடாமல் யாருமே அரசியல் பண்ண முடியாதுங்க, நிச்சயமாக பண்ணவே முடியாது வந்து. அதுதான் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு அதான் காரணம் வந்து. ஏன்னா அதே தான் விக்கிரவாண்டி மாநாட்டிலையும் அவர் சொன்னது வந்து, விஜய் சொன்னது, கூத்தாடி கூத்தாடி அப்படின்னு எம்ஜிஆரையும் தெலுங்குல என்டிஆரையும் சொன்னீங்க. அந்த கூத்தாடி தாங்க இந்த நாட்டை, அது தமிழ்நாட்டையே 10 வருஷம் ஆண்டவர் அவர் தான். நீங்கள் கூத்தாடின்னு அப்படிலாம் ஈஸியாக சொல்லிட்டு போக முடியாதுன்னு அதே தான் நான் ஆணையிட்டால் அப்படின்னு கவிஞர் வாலி எங்கள் வீட்டு பிள்ளைக்காக எழுதின அந்த பாடல் வந்து இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆர் புகழ்பாடும் இல்லை எம்ஜிஆருடைய நிலைப்பாடு சொல்லக்கூடிய ஒரு பாடலாக இருக்கிறது வந்து. அது கூட ஒரு கான்ட்ரவர்சியாக இருக்குது. சுருக்கமாக நிறைய பேருக்குள்ள தெரிஞ்சிருக்கும். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அப்படின்னு அந்த பாட்டு தொடங்குறப்போ கவிஞர் உடுமலை கவி அவர் என்ன சொல்லியிருக்காரு, வாலியை பார்த்து, அது என்னையா வந்து நான் ஆணையிட்டால், ஆணையிடுற இடத்துல ஒரு தலைவர் இருக்கிறாப்புல, அது நடந்து விட்டால் அப்படின்னா ஆணையிட்ட பிறகு நடந்து தானே ஆகணும் அப்படின்னு என்ன கேட்டார். அவர் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிவிட்டு அவர்கிட்ட, கவிஞர்கிட்ட கேட்டேன். வாலி சொன்னார், உங்கள் பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னு. எங்கே என் பேச்சை கேட்காம அவன் பாட்டுனா ஏதோ சுற்றிட்டு இருக்கான் அப்படின்னா, அப்போ நீங்கள் ஆணையிடுற இடத்துல இருக்கிறீங்க, ஆனால் அவர் வந்து நடக்கலை இல்லை, அது நடந்து விட்டால் அதுதாங்க இது அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருந்தார். இதெல்லாம் தாண்டி நேற்று அந்த செகண்ட் லுக் போஸ்டர் வந்ததில்ல, அதை பார்த்த ஒருத்தர் வந்து, விஜய் சார் நான் உங்களை சந்திக்கணும், உங்கள் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு அவர் இன்ஸ்டாவில் போட்ட ஒரு பதிவு பெரிய வைரல் ஆயிடுச்சு வந்து உலகம் முழுக்க. அது யார் அப்படின்னா கிளி பவுல் அப்படின்னு. அவர் யார்? தான்சானியா நாட்டை சேர்ந்த ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்தவர். அவர் இன்ஸ்டாவில் ரொம்ப ரொம்ப பிரபலம். அவருடைய தொழில் கால்நடைகளை மேய்ப்பது. அவரும் அவங்க தங்கிய வந்து இந்த கிளி பவுல் யார் அப்படின்னா இந்தியாவுடன் தொடர்புடையவர் வந்து. இந்த இந்தி படத்தில், பாலிவுட் படத்தில் ஏதாவது ஒரு பாட்டு ஹிட்டாச்சுன்னு வச்சுங்க, அந்த பாட்டை அவர் பாடி அல்ல அவர் நடித்து அது ரீல்ஸாக போட்டு இன்ஸ்டாவில் மிகப்பெரிய ஹிட்டு, மிகப்பெரிய ஹிட்டு. லதா மங்கேஷ்கருடைய மிக தீவிர ஃபேன் அவர். இது கூட அவர் கூட சேர்ந்து அவங்க தங்கியும் வந்து நீமா பவுல் அவங்கள இது பண்ணாங்க. சமீபத்தில் கூட மோடி அவரை கூப்பிட்டு பாராட்டிட்டு இருந்தார். காரணம் என்னென்னா, ஒரு சுதந்திர தினத்துக்கு நம்முடைய தேசிய கீதத்தை அவ்வளோ தப்பில்லாமல் பிரமாதமாக பாடியிருந்தாப்புல, நாட்டுப்பற்றோடு, அது எங்கேயும் வந்து ட்ரோல்லாம் பண்ணல, நாட்டுப்பற்றோடு பாடியிருந்தாப்புல. அதுக்கு வாழ்த்து அந்த மங்கி பாத் வானொலியில் கிலி பவுலுக்கு ஒரு வாழ்த்து சொல்லியிருந்தார். அங்கே இருக்கிற தான்சானியா நாட்டில் இருக்க இந்திய தூதர் அவருக்கு போயிட்டு ஒரு வாழ்த்தையும் கொடுத்திருந்தார். ஒரு கால்நடை மேய்ப்பவர், அவர் சாதாரணமாக நம்ம எடை போட்டுறக்கூடாது, ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்தவர். அவருக்கு எங்கன்னா இந்த பீஸ்ட் படம் பார்த்துட்டு விஜய் மேலே பயங்கர இதுவாகிப்போச்சு. ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பார், பீஸ்ட் கெட்டப்லேயே வந்து விஜய் கெட்டப்லேயே. அப்புறமா அந்த அலமி பிதா சாங் இருக்கு இல்லைங்களா, இவரும் அந்த யார் கிலி பவுலும் அவங்க தங்கச்சி நீமா பவுலும் சேர்ந்து ஒரு வெட்ட வெளியில் வந்து ஆடி இருப்பாங்க. அப்படி ஒரு விஜய்க்கு ஒரு ஃபேன் வந்து, இது எங்கேருந்துங்க இந்த மேஜிக் நடக்குதுன்னு தெரியல. ஒரு புகழாரம் கிடையாது வந்து, யாருக்காவது ஒருத்தருக்கா அந்த மாதிரியான ஒரு பிடித்தமான ஒரு நபர் உலகம் முழுக்க அப்படின்னு தெரிய ஆரம்பிக்கும். அது விஜய்க்கு இருக்கு வந்து. இப்போ என்ன சொல்கிறார் அவர், உங்களுடைய அந்த jananayagan படத்தினுடைய போஸ்டரை பார்த்தேன் நான், ஃபர்ஸ்ட் லுக்கை பார்த்தேன், செகண்ட் லுக்கை பார்த்தேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் இந்தியா வரேன், உங்களை மீட் பண்ணுறேன், உங்கள் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு. எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்க அது. அதுதான் அது எல்லாருக்கும் பிடித்தமான ஒருத்தர். ரெண்டாவது, ஓகே, இப்போ சாட்டியை கையில் எடுத்துட்டாரு, என்ன பண்ணிடுவார் இவர், என்ன பண்ணிடுவார் அப்படின்ற மாதிரி என்ன பண்ண முடியும்? வழக்கம் போல் அவர் மேலே இருக்கிற விமர்சனம் தான் வந்து, என்னங்க அவருக்கு அரசியல் தெரிந்து வந்து அவர் சொகுசாக வந்து கேரவனில் வந்து உட்காந்துட்டு வந்தவர், ஏசி ரூமில் நடிச்சிட்டு வந்தவர், ஏதோ வந்து விக்ரவாண்டியில் வந்து ஒரு மாநாடு நடத்திட்டார், பரந்தூரில் வந்து பேசிட்டார், ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் ஆச்சா வச்சான்னு பேசிட்டார். இப்போ வேங்கை வயலுக்கு போகணுன்னாரு, அதுக்குள்ளே தான் உடனே நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்தாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா சிபிஐ வேணாம் விஜய் சொல்லிக்கிறது, சிறப்பு புலனாய்வு குழு அமைங்க அப்படின்னு வேங்கை வயல் விவகாரத்துக்கு. சரி, அதுக்குள்ளே நம்ம போக வேணாம்.
விஜய்க்கு என்ன தெரியும், என்ன அரசியல் அவருக்கு தெரியும்? நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பழந்தின்னு கொட்டை போட்ட அரசியல்வாதிகள்லாம் இருக்கிறாங்க. இப்போ தான் வந்திருக்கிறாரு, வந்து இவ்வளோ ஃபேன்ஸை காமிச்சிட்டு இவ்வளோ கூட்டத்தை காமிச்சிட்டா ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு. இதுதான் வந்து ராஜாவின் பார்வை நிலை அப்படின்னு ஒரு படம், மறக்க முடியாத படம். அது விஜய் வாழ்வில் மிக முக்கியமான படம், தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான படம். ஏன்னா விஜயும் அஜித்தும் சேர்ந்து நடித்த ஒரே படம் அந்த படம் தான். அந்த படத்தில் விஜய்க்கு பேரா நடிச்சிருந்த இந்திரஜா, ஆமாம் இந்திரஜா, அவங்க ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க வந்து, விஜய் சார் ஓகே, உங்களுக்கு வந்து வர கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறிவிடாது, அதே சமயத்தில் நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்கள மிக சரியான நபர்களாக வச்சுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போதைக்கு நம்ம பார்க்குற கூட்டம்லாம் ஓட்டாக மாறாது. இதுக்கு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நான் சிரஞ்சீவியும் பவன் கல்யாணும் கட்சி ஆரம்பித்த போது பக்கத்துலேருந்து பார்த்தார். ஏன்னா சிரஞ்சீவிக்கு தெரியும், ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருப்பார், இங்கே தமிழ்நாட்டில் வந்து தான் கொடுத்துருப்பாரு. நான் திருப்பதியில் எலெக்ஷனில் நின்னப்போ பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காத கூட்டம் வந்தது, அத்தனையும் ஓட்டு அத்தனையும் ஓட்டுன்னு நினச்சேன். ஆனால் டெபாசிட்டை இழந்துட்டேன். அதுக்கப்புறம் அரசியல் வேணான்னு முடிவு பண்ணிட்டேன். அது சிரஞ்சீவியோட முடிவு. பவன் கல்யாணுக்கு ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்தது. வந்து பெரிய கூட்டம்லாம் வந்தது, ஒன்றும் ஜெயிக்கவே இல்லை. அதன் பிறகு தொடர்ந்து அந்த ஜனசேனா கட்சியை கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் சேர்த்தார். அதை விட முக்கியமான காரணம், பவன் கல்யாண் ஒரு நடைப்பயணத்தை தொடங்கினார். இந்து இடுக்கு மூளை முடுக்கு எல்லா மக்களையும் போய் பார்த்தாரு. கரெக்டாக சந்திரபாபு நாயுடு கூட ஒரு கூட்டணி வச்சாப்புல ஜனசேனா கட்சி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது, துணை முதல்வர் ஆயிட்டார். இந்த உழைப்பு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதற்கு உங்கள் கூட இருக்கிறவங்க ரொம்ப கரெக்டான ஆளாக வச்சுங்க அப்படின்னு அந்த இந்திரஜா கொடுத்த பேட்டி ஒரு பக்கம். இது ரைட்டு, ஓகே, சரி, இதெல்லாம் மீறி நான் ஆணையிட்டால் அப்படின்ட்டு எம்ஜிஆருடைய அந்த கொள்கையை தான் நீங்கள் கைப்பற்றுறீங்க. அதுக்கெல்லாம் கூட சில பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க வந்து, நான் ஆணையிட்டாலும் சாட்டை எடுத்துட்டாரு. ஏன்னா சமீபத்தில் சாட்டை எடுத்து பரபரப்பாக்கணுன்னா பிஜேபி அண்ணாமலை வந்து சாட்டையால் அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரெல்லாம் ஏதோ கேலி பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கேலி பண்ணுற இடத்தெல்லாம் கிடையாது. வந்து திரும்பவும் சொல்கிறது தான் வந்து எம்ஜிஆர் எப்படி ஒரு மாசோட வந்து தன்னுடைய கொள்கை பாடல்களால் மக்களுடைய அந்த மனசில் இடம் பிடிச்சார். ஆனால் எம்ஜிஆர் என்னென்னா சாமானிய மக்களை கூட போய் அங்கே போய் அவர்கிட்ட சந்தித்தார். விஜய் அந்த விஷயத்தை தான் கையில் எடுக்கணும்ட்டு எல்லோருடைய விருப்பம் கூட. ஏன்னா விஜயோடைய அடுத்த அரசியல் நகர்வு, நான் இப்போ இந்த jananayagan படத்தினுடைய அவருடைய டாக்கி போர்ஷன் முடிச்சாச்சு. இன்னும் டப்பிங் தான் பேச வேண்டியதாக இருக்கும். மேபி வந்து பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய 2வது ஆண்டு, அது ஆண்டு விழாவாக நடத்துகிறாங்களா, அது வந்து பெரிய ஒரு மாநாடு மாதிரி நடத்துகிறாங்களா, இல்லை சிம்பிளாக பனையூரில் வச்சு நிர்வாகிகளை கூப்பிட்டு அதை முடிச்சிடறாங்களான்னு தெரியல. ஆனால் மார்ச்சிலிருந்து அவர் விஜய் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம், மக்களை சந்திக்கிற ஒரு பயணத்தை ஆரம்பிக்கப் போகிறார். அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா, ரைட், மக்களை சந்திக்காமல் எந்த அரசியல் பண்ணாலும் அந்த அரசியல் ஆகவே விலைக்கே ஆகாது. அந்த மக்களை சந்திக்கிற அந்த பயணத்தை அவர் தொடர்புகிறார். அந்த பயணம் எப்படியாப்பட்ட ஒரு பயணமாக இருக்கும் என்பதை அவங்க வந்து ஒரு பெரிய ஸ்கெட்ச் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ கூட சமீபத்தில் மாவட்ட செயலாளர்களை நேரடியாக அவரே நேர்காணல் பண்ணதில் கூட நிறைய விமர்சனங்கள்லாம் வந்தது. புஸ்ஸி ஆனந்த் வெளியே அமைச்சிட்டாரு, நாம கூட பேசியிருந்தோம். அப்புறமா வந்து கட்சிக்குள்ளே நிறைய உட்பூசல் இருக்குது, அதெல்லாம் வரதான் செய்யுங்க. இதெல்லாம் மீறி ஒரே ஒரு மனிதர், ஒற்றை மனிதர், விஜய் என்ற ஒற்றை மனிதருக்காக தான் இவ்வளோ பெரிய கூட்டம். ரைட்டு, jananayagan எந்த மாதிரியான கதையாக இருக்கும் அப்படின்னா, நிச்சயம் திரும்ப சொல்லும்போது அரசியல் பேசக்கூடிய கதையாக இருக்கும். அந்த அரசியல் பேசக்கூடிய கதை ஹெச் வினோத்துக்கும் விஜய்க்கும் மட்டும்தான் தெரியும். அது என்னன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். விஜயோடைய அடுத்த நகர்வு, அரசியல் நகர்வு எதுவாக இருக்கும் என்பதை உங்களைப் போல் நானும் காத்திருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.